இன்றைக்கி kuliyal podi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த kuliyal podi செய்கிறதுக்கு வந்து பச்சை பயிர் எடுத்துக்கலாம். இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இரநூத்தம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வெயிலில் காய வைக்கணும். கசகசா நூறு கிராம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கோரக்கிழங்கு எடுத்துக்கலாம், நூறு கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து முகத்தில் இருக்கிற முடி எல்லாத்தையுமே எடுத்துரும். காஞ்ச செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன் ஒரு கைப்பிடி, அதையும் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் எடுத்திருக்கேன் இரநூத்தம்பது கிராம், இதையும் சேர்த்துக்கலாம். இது போடும்போது நல்ல வாசனையாக இருக்கும், முகத்தில் இருக்கிற கரும்புள்ளி இதெல்லாம் எடுத்துரும். Poosu Manjal ஆறு எடுத்திருக்கேன், இதை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். காஞ்ச துளசி இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம், அதையும் அதோட சேர்த்துடலாம். கருஞ்சீரகம் நூறு கிராம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். மகிழம்பூ நூறு கிராம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கடுக்காய் வந்து உள்ள மேலே இருக்கிற தோல் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், உள்ளே இருக்கிற சீடு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இது ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன், அதையும் அதோட சேர்த்துடலாம். வசம்பு ஆறு பீஸ் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வசம்பு போடும்போது பூச்சி வைக்காமல் இருக்கும், ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. ஆவாரம்பூ ரெண்டு கைப்பிடி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூலாங்கிழங்கு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது தோலில் இருக்க அலர்ஜி எல்லாத்தையுமே சரி பண்ணிவிடும். இது தேய்ச்சி குளிக்கும்போது உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். ரோஜா இதழ் சேர்த்துக்கலாம். இது எல்லாருக்குமே தெரியும், இது ரொம்ப நல்லா ஸ்மெல் இருக்கும். இது ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். குப்பைமேனி போட்டு தேய்ச்சி குளிக்கும்போது உடம்புல அரிப்பு, சொறி சரங்கு இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே இது சரி பண்ணி விடும். ஒரு கைப்பிடி காஞ்ச குப்பைமேனி சேர்த்துக்கலாம். பச்சரிசி நூறு கிராம் சேர்த்துக்கலாம். இது முகத்தில் இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துரும். காஞ்ச எலுமிச்சம் தோல் சேர்த்துக்கலாம். இதுவுமே வந்து முகத்துக்கு ஒரு ப்ளீச் பண்ண மாதிரி இருக்கும். வெட்டி வேர் வந்து வாசனைக்காக சேர்க்கறது, அதை ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துருக்கேன். இது மாசிப்பத்திரி, இது வந்து மறிக்கொழுந்து வகையை சேர்ந்தது. இது ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்திருக்கேன் காய வச்சது. இது சேர்க்கும்போது kuliyal podi வந்து நல்ல வாசனையாக இருக்கும்.
கார்போக அரிசி நூறு கிராம் சேர்த்துக்கலாம். இது சம்பங்கி விதைன்னு சொல்லுவாங்க. இது போட்டு குளிக்கும்போது உடம்புல இருக்க தேமல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறது எல்லாமே சரி பண்ணிவிடும். வேப்ப இலை காஞ்சது ரெண்டு கைப்பிடி எடுத்திருக்கேன். நான் இந்த kuliyal podi செய்கிறதுக்கு இருபத்தி ரெண்டு பொருள் எடுத்திருக்கேன். இது எல்லாமே நல்லா வெயிலில் ரெண்டு மூணு நாள் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெட்டி வேர்லாம் வந்து மிஷினில் மாட்டிக்கும், அதனால் அதெல்லாம் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் சேர்த்து கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தயிர் சேர்த்து கூட கலந்துட்டு யூஸ் பண்ணலாம். இதை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செய்யும்போது ஸ்கின் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.